உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த திருகோணமலையில் வந்து புத்த சிலை வந்து அகற்றப்பட்டது வந்து பெரிய புகாங்க பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து வெடிச்சு கொண்டிருக்குது. அது சம்மந்தமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஞானசார தேரர் என்று சொல்லி ஒரு தேரர் இருக்கிறார். அவர் வந்து இந்த இனவாதம் தொடர்பான கருத்துக்களை வந்து வெளியிடுவார். அதாவது இனவாதம் என்றதை தாண்டி வந்து எங்கேயாவது புத்தர் சிலைகள் அழிக்கப்பட்டால் கடுமையாக விமர்சிப்பார். அதை விட வந்து எங்கேயாவது புத்தர் சிலைகள் வைக்க வேண்டியிருந்தால் புத்தர் சிலை வைக்கிறத நாங்கள் இடைமறிச்சு அப்படின்ற நேரங்கள் இல்லாமல் தகவல் வெளியிடுவார். அந்த அடிப்படையில் வந்து திருகோணமலையில் இருக்கிற புத்தர் சிலை அகற்றப்பட்டது தொடர்பாகவும் வந்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களை வந்து மிக கடுமையாக வந்து விமர்சித்திருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ஒரு ஊடக சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிறார், திருகோணமலை வடக்கு கிழக்கு எல்லாமே வந்து தமிழர்களுடைய பகுதிகள்லாம் அதை தான் மறுக்கையில். ஆனால் இருந்தாலும் வந்து திருகோணமலை துறைமுக திரும்ப திருகோணமலையில் வந்து இந்த புத்த சிலையை வைக்கிறதுக்கு எதிர்ப்பு காட்டின பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எம்பியை வந்து நான் கடுமையாக வந்து விமர்சிக்கிறேன். சாணக்கியன் எம்பி, உங்களை மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துட்டு வந்திருக்கிறேன். நான் நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் கிழக்கில் வந்து தான் புத்தர் சிலைகள் வைக்கிறத வந்து தடுக்கவே முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். இதை பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு தெரியும், சாணக்கியன் எம்பி வந்து பதிலடி கொடுக்குறதுல வந்து பின்தங்கிய ஆள் இல்லை. அப்போ அவர் உடனடியாக வந்து அவரும் தன்னுடைய செயற்பாடை வந்து திருப்ப முன் வச்சிருக்கிறார். அவற்றை விஷயத்தை வந்து அவர் வந்து குறிப்பிட்ட தேரரை வந்து பார்த்து சொல்கிறேன் என்று கேட்டால், தமிழர் தாயக பகுதி, நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே எங்களுடைய தமிழர் தாயக பகுதியில் வந்து வாழ்கிறோம், எங்களுக்கென்று தமிழர் தாயகம் இருக்குது. அங்கே கொண்டு வந்து நீங்கள் அடாவடியாக வந்து புத்தர் சிலையை வைக்கிறத யார் வச்சாலும் எவர் வச்சாலும் அதுக்கு நான் கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பேன். எக்காரணத்தை கொண்டும் எங்கள் இடங்களில் சம்மந்தப்படாத இடங்களில் சிங்கள மக்கள் வாழாத பகுதிகளில் வந்து புத்தர் சிலைகளை வைக்கிறத வந்து ஒருபோதும் இந்த சாணக்கியன் எம்பி வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்ற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்கிறார். ஸோ இப்படியே இந்த கதைகள் இப்போ பெரிய அளவில் வந்து இலங்கையில் வந்து ஒரு பேசு பொருளாகி கொண்டிருக்குது. அரசியல் காய் நகர்த்தலாக கூட இந்த புத்தர் சிலை விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்போ உடனடியாக வந்து காலம் தாமதிக்காம வந்து என்பிபி அரசாங்கம் வந்து இதுக்கான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து அமைச்சர் வந்து ஒரு அமைச்சர் ஊடக பேச்சாளர் அமைச்சர் வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். நலிந்த ஜெகதீசன் சொல்லப்படுற வைத்தியர் மற்றும் அமைச்சர் இவர் தான் குறித்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறித்த சிலை வந்து அகற்றப்பட்டது உண்மைதான். அதில் வந்து குறித்த சிலை வந்து உடைக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையால் வந்து பௌத்த துறவிகள் தாக்கப்பட்டதாகவும் வந்து விஷயங்கள் சொல்லப்படுது. இது சம்பந்தமாக வந்து சில சில விஷயங்களை கேட்குறதால வந்து வடிவான விஷயமே கிடைக்காது. முழுமையாக நாங்கள் தகவலை அறிகிறதன் மூலம் நாம் வந்து அந்த விஷயம் கிடைக்கும். இது வந்து ஒரு அரசியல் காய் நகர்த்தலுக்காக செய்யப்படுற ஒரு விஷயம். ஸோ மக்கள் எல்லாம் அவதானமாக இருங்கொண்ட மாதிரி அந்த அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காவல்துறை வந்து துறவிகளுக்கு தாக்கியது வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படலை. இருந்தாலும் அப்படி தாக்கி இருக்கலாம். அப்படி தாக்கி இருந்தால் அது தொடர்பாக வந்து ஐஜிபி தலைமையில் வந்து ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு வந்து விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துறவிகளுக்கு யார் தாக்கியன்ற தொடர்பான தகவல்கள் அந்த விசாரணையின் மூலம் கிடைக்கப்பெறும் என்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்திலிருந்து வந்து இதுதான் முக்கியமான ஒரு விஷயம், அந்த இடத்திலிருந்து அந்த புத்த சிலையை நாங்கள் வெளியே கொண்டு போனதற்கான காரணம் என்னென்னு சொன்னால் மீண்டும் ஒரு இரத்த களரியை வந்து இலங்கையில் கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காகத்தான். அதில் அவர் குறிப்பாக சொல்கிறேன்னு சொன்னால் பழைய காலங்களில், முந்தைய காலங்கள், எங்களுடைய போராளிகள் இருந்த காலங்கள், விடுதலை புலிகள் இயக்கங்கள் இருந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் நடைபெற்றதால் வந்து பாரிய அளவில் வந்து நீண்ட காலமாக வந்து இரத்த களரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது வெறும் ஒரு பௌத்த புத்த சிலைகளால் வந்து. ஸோ அதால் வந்து மீண்டும் எங்களோட நாட்டில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி தான் அந்த புத்த சிலை வெளியேற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கார். மீண்டும் அந்த இடத்துல வைக்கப்பட்டன்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கார் அந்த புத்த சிலையை. அதுலேயும் ஒரு குறிப்பாக சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்துல வந்து ஒரு தற்காலிகமாக வந்து ஒரு கேன்டீன் ஒன்று நடத்துறதுக்காக வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க ஒரு குறுகிய காலத்துக்காக. அப்போ அந்த கேன்டீனை அகற்றுவதற்கான விஷயம் எல்லாம் இவங்கள்ட்ட இருக்காம். அந்த கேன்டீன் அகற்றப்பட வேண்டிய ஒரு தேவையில இருக்குதாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு புத்தர் சிலையை வைக்கிறதுக்கு ஒரு பொதுவும் அனுமதிக்க இயலாது. அப்போ இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் ச இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்குது. அப்போ அந்த வழக்கு முடிவில் வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கட்டாயம் செய்யலாம்னு சொல்லி சட்டத்தின் பக்கம் வந்து இந்த விஷயத்தை வந்து திருப்பி விட்டுருக்கிறார். இது ஒரு கடந்த அரசாங்க காலங்களில் வந்து இருந்த ஒரு கருத்தை விட வந்து இந்த தகவல் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவலாக இருந்தது. உண்மைக்கு வந்து கடந்த அரசாங்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர் சிலையை உடைச்சிட்டாங்க, புத்தருக்கு அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி தூக்கி நாலு பேரை உள்ளே போட்டிருப்பாங்க, இனவாதத்தை தூண்டி அரசியல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த அமைச்சருடைய கருத்து வந்து ஒரு படித்த தரவழிக்கும் நடுத்தர நடுத்தர வர்க்கத்தினர்களுக்கும் வந்து குறிப்பாக விளங்கக்கூடிய வகையில் வந்து அந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். உண்மைக்கும் ஒரு இனவாதத்தை தூண்டாமல், பாரபட்சம் இல்லாமல், புத்தர் சிலை அப்படி இல்லாமல், தமிழ் சிங்களம் என்று இல்லாமல் வந்து ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இருபத்தி ஓராம் தேதி நவம்பர் மாதம் வந்து எதிர்க்கட்சிகள் இணைந்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யணும். அப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த அமைச்சர் வந்து இந்த கருத்தையும் வெளியிட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்த சிலை விவகாரம் தொடர்பாக வந்து கூட்டம் கூட்டவோ அல்லது பஸ்ஸுகளில் ஆட்களை கூட்டின்னு வரவோ இல்லாட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கோ வந்து ஒருபோதும் அனுமதி வழங்கப்படாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பயம் இல்லை, இது வந்து ஒரு அரசியல் செய்கிறதுக்கான விடயம் இல்லை, இது ஒரு இன ரீதியான பிரச்சனைகள். இதை வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு அப்படி கூப்பிட்றதால வந்து இது ஒரு இனங்களுக்கு இடையில வந்து ஒரு முரண்பாடு ஏற்படுத்தலாம், மீண்டும் ஒரு இரத்த களரி ஏற்படுத்தலாம். அதால் வந்து இது தொடர்பாக வந்து கூட்டம் கூடுறதுக்கு பெர்மிஷன் தர மாட்டோம், மக்களை சேர்க்கிறதுக்கு பெர்மிஷன் தர மாட்டோம், ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கும் பெர்மிஷன் தர மாட்டோம் என்ற மாதிரி வந்து அந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார். உண்மைக்குமே ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் வந்து இப்போ ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து ரெண்டு ஒன்று ஆர்ப்பாட்டம் செஞ்சு அதில் புத்த சிலையை வைக்க வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் ரீதியான உணர்வுகள் எப்படி இருக்கலாம்ன்றது எங்களுக்கு தெரியலை. அந்த இடத்துல அந்த நேரத்தில் தமிழ் மக்களும் வந்து உணர்வு ரீதியாக செயற்பட வச்சாங்கன்னு சொன்னால் அது ஒரு இன கலவரமாக மாறுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. ஸோ இது சம்பந்தமாக வந்து இந்த மீட்டிங்கும் எந்த ஆர்ப்பாட்டமும் செய்கிறதுக்கான பெர்மிஷன் கொடுக்கப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. நன்றி சொந்தங்களே. இந்த வீடியோக்கள் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயம், நாங்கள் இந்த பௌத்த பிக்குகள் பௌத்த விகாரைகளுக்கு வந்து எதிராக நாங்கள் என்றைக்குமே கதைக்கிறது இல்லை, இனவாதத்தை தூண்டுறாங்களும் இல்லை. ஆனால் இனவாதத்தை தூண்டுபவர்களை வந்து எங்களுடைய யூடியூப் சேனலாக வந்து நாங்கள் பதிலடி கொடுப்போம் அவர்களுக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் இனவாதத்தை தூண்டுறவர்கள் இல்லை, அதுக்காக எங்களுடைய இனத்தையும் நாங்கள் விட்டு கொடுக்க போகிற ஆட்களும் இல்லை. நன்றி சொந்தங்களே. Sankiliyan யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.